அம்புத அம்புதாக்கிருஷ்ணுந்தா ஏனேசர் அட்வா சார் அவ்வாட் ஒவ்வொரு அல்ல அல்லத ஏன்தாசோரா மாதிரி டேய்த பாதி உடிக பா கிருஷ்ணா அங்கு பத்திர் அவங்க அதுக்காபா சூத் கே கட்க நீங்க அவன் மாறிப்பா ஆ எல்லா அழி விட் ஓர்லி விடு ஓ அவ கே இவங்க நீ திதீரோரோல்லப்பா நான் ஓகக்க ஒப்பூட்ட எல்லா தோகக்க நீ சரோஜி சாவித்ரி சரஸ்வதி நீத்தா ஓகே தின்க்கி அங்கே தடவன் கம்போரீஸ் ஜாஸ்தி அசின் எத்தி சாயங்கால எல்லா அடிக்கு மேடது என்ன அதே ஆஹ் இது அது சாயங்கால அழகில் ஆ அய்ய யாரோ மனைதாக ஏன் அன்போதப்பா நான் மகளி மனை தித்தி மாத்தர் சாயங்கால்கே திந்திரா திடு திட்டியங்க ஒலி அன்சது ஆக ஆகோது பண்டித் கத்தி அவ்வளோ ஊட்டி ஓகேனே ஏமா வாத்த மனித ஆசை கூடப்பா இன் பரக்கு நானும் நங்க அவ்வளோ சம்பந்த இல்ல அந்த அஸ்டே நன்கு அவ்வ யாவ சம்பந்த இல்ல நம் ஜீவன நமது அவ் ஜீவன அவ்வளோ ீ மா இவர ஆசியா அவ்ர மா நீள்குக்கொடு மிப் கொடுங்க ஜமீன் அத பால் கொடல்ல வந்து அந்த அவ்வளேன் நீன ஜமீன் ஏனாக்கீவன மக்கோது டுஸ் கண்டு ஏன் மட்டும் ஆசை எல்லா அவ்வளே பரதாகத்தான நீங்க ஜன மக்கள் கிப்போ உகியா இன்னொயி ஏனா கத்தி மாதிரி தீ திங்ளோ ஒன் அஸ் கொடுத்து சவ்ரோ அது சவ்ரன அதீவன் மார்கம்மா ஜீவன ஏனா மார்கமா நீங்க நான் எத்தோனாக்க ஏனா மார்க்க அதுங்க டுத்தான அதுங்க டுத்துன பாக கொடுத நம்க்கொடுத்த கோட் ஒப்புக்கெல்லா தலை மனைபேட்டிகளீஸர் அவருக்கு நீங்க அட்னாங் கம்ப்ளேண்ட் அவரே அக்கெட்டிதா நோட நோட் வாழ்வே வஜ் வைடூர் எல்லா இது நீ நோடிலாம் நீதிக்கு வந்தங்க நீ மக்களு பீதி நான் தீனே அதன కల్స్ అమ్ కరెక్ట్గా బరమ్మ ఈ మరిగడ తా కూడా మన కితి ఎలా అక్క ఏతాను కృష్ణ అవును హత నిజ్వే అన్నెన కళతవనె అని హత నిజ ఇవగా ఏన్ దొడ్ దొడ్డవర్ కుత్కండు మాతాడి నిర్ధారా మాట్తా అదే హోయ్ ఇవగా కోర్టుగ్ అంద్రే యార్ దుడ్ హాకీతారో అడనే మాట్తారా దొడ్డను చిక్ మహేష్ ఆస్తి ఆస్తి ఇలా ಹ್ಮ್ ಅದ್ ನಾ ಒಂದ್ ದಾರಿ ಮಾಡ್ತೀನೋ ನನ್ ಕೇಳಿದ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕಂತ ನೀಡಿರಿ ನೀವೆಲ್ಲ ಬಿಟ್ಬಾಗ್ದು ತಿನ್ಬಿಟ್ಟು ಸಾಯಂಕಾಲ ಕಷ್ಟ ನಾ ಸಾರು ಏನನ್ ಮಾಡೋರು ಅವೆಲ್ಲ ಎಕ್ಕ ಮರ ತಿರ್ಗೆಲ್ಲ ಅಡಿಗೆ ಮಾಡೋದು ಏನ್ ಬಾಧೆ ಈಗ ಮನ ಮರ್ಯೇನೆ ಆ ಮಕ್ಳೇನೋ ಬುದ್ಧಿಂದ್ರ ಪಾಪಕ್ ಮಾಡ್ತಾವೆ ಅಂತಂದ್ರೆ ನಾವ್ ಹೋದ್ರೆ ಸರಿ ನೇನೆ ಹೋಗ್ಕೋ ಪರ್ವಾಗಿಲ್ಲ ಹೋಗ್ ತಿನ್ಬಿಟ್ ಬಾಬು ಸಾರ್ವಜನಿಕ ಸಾವಿತ್ರಿ ಕಳ್ಸಿ ಹೋಗು ಇವಳ್ ಒಳ ಕೇ ಆಗೋಯ್ತಲ್ಲ ಇನ್ನ ಅಡಿಗೆ ಮಾಡಕ್ಕೆ ಎಲ್ಲಿ ಖರ್ಚು ಆತದ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಹೋಗ್ ನೋಡು ಅವ್ರ ಮನ್ ತಿನ್ಬಿಟ್ಬಾ ಅಂತ ಕಳ್ಸಾವಳ ಇವಳು ಹೋಗಿರ ಹೋಗಿರೋ சாத்திரி நான் சாவினா கழித்தி கரும ஆய்ப்பா இவ்ளத்திளாங்க சாம்பிராணியாக்கே சாம்பிராக்கு அமிரி ஊட்டா திந்தாரி சரி முந்த ஆய்வ சரி சரி கம கமா

அம்மா எல்லாரும் பத்தார அவ் அப்பா அவ்வள்தி ஆமேல நமது லத்தின் பாரலே கூட ஆ டீச்சர் கண்கா தான் ஒட்டி தன்காக இல்லை இல்லை நம்ம மனா இல்ல ஆசன ஆசனம அவ் கிள்கூடா தண்ட்கப்பா கொட் கொண்டிருத்தங்க அவன் திட்சிமானி ஊராக ஜனக்கு ஊட்டாங்க ஏன் தத்த ஆட்ட இத்திர் இவ்ளோ அய்யோகுவா ஃபோட்டோ மித எடை கூடே எந்த ஜன்களப்பா ஹாபா்பா நான் எல்லூ கணே இனா நானும் ஆசை எல்லூ கணே இளாலை பிஸுனா ஆ அல்ல அப்பங்கார்த்தம்சாராள் அம்னும் மூ சேர்காசி இவாகினி மாதாடத்தவரா ஆஹ் அவத்தினா மாதாடத்தவரே அதுக்கு வகுவா மது மாட்மந்திரா நம்பது நம்ப நம் அக்தி ஏன் நீக்காக நீய முஸ்க்கொழ ஃபஸ்ட்டு தகி தகி பெங்க ப்ளக்கு பெங்கி ஆக நான் சும்மா இரோல இது ரோடு ரோடு ரோடே துளசி கட்டி ஆகி அது சோப்பு ஆகா நம்ம இரோது ஆ கடைதா நான் பெங்கி ஆகி ரோட நீனே கேள்வாஸ் சாம்பர கிள்ளேண்ணா உங்க கிருஷ்ணப்பா உம் உம் ஏனப்பாண்டித்தப்பா இவ் கதூ புத்தி இல்ல நினு புத்தி இல்ல ಏನ ಅದಲ್ಲ ನನಗೆ ತಿಳಿಯಮ್ಮ ಏನ ಒಬತ್ತು ಟಾಕ್ ತರ ಅಂದ್ರ ಅದ ಬತ್ತಾಯಿದಿನ ತಿನ್ನಕ್ಕೆ ಅಷ್ಟೇ ಬಾಬಾ ನನ ತಿನ್ನಲೇ ಏನ್ паಪನ ನೀನು ಬೀಗನದು ಮರೆತಬಿ ಏನ ಹಾ ಊಟ ತಿನ್ನಕ್ ಬಂದಿದ್ಯಾ ಅಯ್ಯೋ ಯಾ ಬೀಗ್ನ ಯಾ ನೆಂಟನ ಯಾರು ಕೇಳಿದ್ವಾ ತಿನ್ನಕ್ಕೆ ಬರ್ರಿ ಅಂದ್ರೆ ಓದ್ತಾ ತೈತಿರಿ ನಿಮ್ ನಮ್ಮ ಚಲ ಕಷ್ಟ ಪಂಕಿ ಹೋಗಿ ಬಿ ಬಾ ಬಾ ಬರೆ ಬರೆ ಏನ್ ಜಯಮ್ಮ ಹಾತ ಬಿತ್ತು ಬಿದ್ವಾ ಯಗ ಗೊಂಡಕ್ಕೆ ಕಟ್ಬಿಟ ಮಗಳಾ ಓ ನೀನು ಕಟ್ಬೇಕಾಗಿತ್ತೇನಾ மேல அந் திசு கலா தித்திசு காலு துப்பல்லா தி தங்கி ஓகே சாய்த நமக்கு ஏழா சில்ல அஷ்டே இதில் நம்ம கைகூட பூஜை அஸ்ட் இத்தின் சதா ஊடன நீட் ஆத்மக்கு மகில மகனா சாய் ரேக்கம் அவனே நம் சுனந்தின மதம அதுக்காபிர் எல்லா மாறோனா சுனந்தின் மதி மா ಹ್ಮ್ ಮಾಡ್ಕೊಂಬಂದ್ನೋ ನನ್ ಮಗಳನ್ನ ಉಪಮಾರ ಎತ್ತದ ಎತ್ತಾಡ್ಬಿಟ್ಟವ್ ಯಾರ್ ಯಾರ್ದ ಕರೆಕ್ಟ್ ಮಾಡ್ತಾವ್ ಬಿಡು ಮಾಡ್ತಾವ್ ಬಿಡು ಒಂದ್ ಕಿತ್ತ ನಾಲ್ಕಿತ್ತ ತಿನ್ಬಿಟ್ಟು ಅತ್ತಿನ ತಿತಿ ಊಟ ನಮ್ ರಾಮಿದ್ರಾಮ್ ಒಬ್ಬಿದ್ರ ದೇವ್ರ ಹೋಗ್ ಒಳಕ್ ಹೋಗು ಇಲ್ಲ ತಿದ್ದಿ ಊಟ ತಿಂತಿ ಎದ್ಕೊಲಾ ತಿನ್ನು ನನ್ ಕೇಳಿ ಬೇಡ ಅಲ್ಲಮ್ಮ ಹೋಗ್ ಗುಂಡಮ್ಮ ಅವ್ರೇನೋ ಬಿಸಿ ರಕ್ತ ಪಾಪಕ ಏನೇನೋ ಮಾಡ್ತಾವ್ರೆ ನೀರ್ ವಯ್ಸಾಗಿರೋಳವಾ ನೀ ಬುದ್ಧಿ ಬೇಡನಮ್ಮ ಹ ಬುದ್ಧಿ ಬೇಡ ತಿತಿ ಊಟ ತಿನ್ನಕ್ ಬಂದಿದ್ಯಲ್ಲ ಅಯ್ಯೋ நான் கிண்ண எல்லோருந்து முரு வருஷிர் போனா நினி இல்லைனா மகளின் பஸ் நின் நீட் ஆமேலி ஏன்தா சும் ஒழக் இல்லாந்திர ஒவ்வொரு எல்லா தான் கொடுத்து ஒழுக்க போக நான் கேத்தி ரொகு